நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v three ads உறுப்பினர்களிடையே வந்து பார்த்திங்கன்னா இன்று காலை முதலே பரபரப்பாக காணப்பட்டு வருகின்றனர். இந்த பரபரப்புக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நமது my V three ads M D பெயிலின் இன்றைக்கி வந்து கேஸ் விசாரணைக்கு வருகிறது. இந்த விசாரணையில் பல மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரியே தெரிய வந்த நிலையில் நமது உறுப்பினர்கள் காலை முதல் பரபரப்பாக காணப்பட்டு வருகின்றனர். நண்பர்களே, நடக்கிறது நடக்க தான் போகுது, சரிங்களா? நடக்கிறது நடக்க தான் போகுது. அதால் யாரும் எந்தவித கவலையும் அடைய வேண்டாம். இன்னும் சில மணி நேரங்களில் நமது எம்டி கேஸின் நிலைமை என்ன, அதை பற்றி நம்ம தெளிவான வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறோம். அது இல்லாமல் நமக்கு இனிமேல் எல்லாம் நல்ல விஷயங்கள் தான் நடக்கப் போகுது அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. எனவே யாரும் கவலை கொள்ள வேண்டாம், எல்லாம் நல்லதுக்கே அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டிருங்கள். கண்டிப்பாக இந்த முறை நமது எம்டிக்கு பெயில் கிடைத்தே ஆகும். அதால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கவும். நிச்சயம் இந்த முறை நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. பார்க்கலாம், இன்னும் சில மணி நேரத்தில் என்ன முடிவு வரப்போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் இதே பரபரப்புடன் காத்திருங்கள் அடுத்த வீடியோக்காக. நன்றி, வணக்கம்.